அதிமுக சார்பில் நடத்தப்பட்ட சாதனை விளக்க பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமடைந்த பெண்ணால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுக சென்னை புறநகர் மாவட்டம் சார்பில் சென்னை அடுத்த கோவிலம்பாக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கீதா மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. அதிமுகவின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி மற்றும் முன்னாள் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயவர்த்தனே ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டம் நிறைவடைந்த நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. அப்பொழுது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் பரிசு பொருட்களை வாங்க ஒருவருக்கொருவர் முண்டி அடித்துக் கொண்டு சென்ற நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் மூச்சு திணறல் ஏற்பட்டதால் மயக்கமான நிலையில் கீழே விழுந்தார். இதனால் அப்பகுதியில் சிறிது சலசலப்பு ஏற்பட்டது.
கேட்காமல் அந்த பாலியல் சீண்டலில் ஈடுபடுகின்ற அந்த இளைஞரணி நிர்வாகிகளுக்கு.
நிர்வாகிகளாம் போங்க முன்னாடி, நிர்வாகிகளாம் கொஞ்சம் போங்க. அம்மா, நம்ம நிர்வாகிகளாம் கொஞ்சம் போங்கம்மா, கொஞ்சம் ஸ்பீடா போங்க. நம்ம ஆளுங்க எல்லாரும் ஜேகே இங்க நிக்கிறவங்க எல்லாமே. அம்மா அக்கா கொஞ்சம் நவுந்து போமா. அம்மா ஜேகே மண்டபம் எல்லாருமே. அம்மா அது வருமா, இங்க இருக்கிறவங்க எல்லாமே போலாமா? பாட்டிமா அங்கதான், இங்க இருக்கிறது இல்லை, இல்ல ஏத்திர வண்டி ஏத்தி அங்க ஏத்திட்டு வரோம். நீங்க போங்க, போங்கம்மா, அங்க போங்கம்மா. அம்மா நீங்க எவ்வளவு சீக்கிரம் போறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் கொஞ்சம் போங்கம்மா. முன்னாடி இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறவங்க தான் நவர மாட்டீங்க. அபாரு அம்மா நீங்க ரெண்டு பேரும். அம்மா அந்த அக்கா கொஞ்சம், அக்கா கொஞ்சம் நவுந்துருக்கா. அக்கா கொஞ்சம் நவருங்க மூணு பேரும். அந்த போஸ்ட் கிட்ட இருக்கிற மூணு பேரும் கொஞ்சம் நவருங்களேன். நவருங்கம்மா, நவுந்து போங்க. அண்ணாமலை தண்ணி கொடு, தண்ணி கொடு அவங்களுக்கு. அம்மா கொஞ்சம் சொல்றது கேளுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. அம்மா முருகம்மா, முருகம்மா கொஞ்சமா.